எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் பதினாறாம் தேதி T N P S C நடத்தின ஒரு எக்ஸாமுடைய, அதாவது தமிழ்நாடு இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம் நடத்திருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய தமிழ் கேள்விகள், அதில் இருக்கக்கூடிய நூறு கேள்விகள், அதனுடைய ஆன்சர் வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். முதல் கேள்வி, இரு வினைகளின் வேறுபாடு அறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அதில் பூவின் இதழ்கள் டேஸ் மயில் தோகையை டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ ஆப்ஷன் பி பூவின் இதழ்கள் விரிந்தது, அதே மாதிரி மயில் தோகையை விரித்தது அப்படின்னு வரணும். ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து இரண்டாவது கேள்வி, கீழ்காணும் தொடரில் உள்ள ஒச்சுப்பிழைகளை திருத்துக. கீழ்காணும் தொடரில் உள்ள ஒச்சுப்பிழைகளை திருத்துக. சான்றாக கல் என்பது விற்பனை பொருள் அன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதில் எது சரி அப்படின்னா ஆப்ஷன் டி சான்றாக அப்படிங்கிறதுல இக்கு வரும். அதே மாதிரி விற்பனை பொருள் அன்று அப்படிங்கிறதுல அங்கேயே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ உண்டு. ஸோ அதனால் ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து மூன்றாவது கேள்வி, பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஸோ இதில் எது அப்படின்னா ஆப்ஷன் சி பிறர் பொருளை விரும்பாமை ஓர் அறம் அப்படிங்கிறது தான் சரி. ஓருங்கிறது எதுக்கடுத்து வரும்? அதுக்கடுத்து வரக்கூடிய சொல்லுடைய முதல் எழுத்து உயிரெழுத்துக்களில் இருக்கணும். ஸோ ஓர் அறம் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து நான்காவது கேள்வி, காட்சி வெச்சி இவற்றுள் இடம்பெறும் சரியான வினை சொற்களை தேர்ந்தெடுக. காட்சி அப்படிங்கிறது எதில் வரும்? கான். வெச்சி அப்படிங்கிறது வெல் அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். ஸோ கான் வெ வெல் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, எதிர்ச்சொல் அறிக. குளுமை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? குளுமை அப்படிங்கிறது குளிர்ச்சி அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். இதற்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ வெம்மை அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து ஆறாவது கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். போட்டோ காப்பியர், அதாவது போட்டோ காப்பியர் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் எது அப்படின்னு எடுத்துருக்காங்க. ஒளிப்படி இயந்திரம் அப்படிங்கிறது தான் சரி. ஒளிப்படி இயந்திரம். ஆறாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிதல். ஸ்மார்ட் கார்டு, ஸ்மார்ட் கார்டு என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் அது என்னது? திறன் அட்டை. திறன் அட்டை. அடுத்து எட்டாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். டிமாண்ட் டிராஃப்ட் அப்படிங்கிறதுடைய தமிழ் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரை ஓலை அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஸ்தாரம் அப்படிங்கிறது பெரும் நிலப்பரப்பு. விஸ்தாரம் அப்படிங்கிறது என்னது? பெரும் நிலப்பரப்பு. அடுத்து பத்தாவது கேள்வி, எதிர்கால பெயரெச்சத்தை கண்டறிக. எதிர்கால பெயரெச்சத்தை கண்டறிக. பாடும் பாடல் அப்படிங்கிறது தான் எதிர்கால பெயரெச்சம். பதினோராவது கேள்வி, பெரு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர். பெரு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் பெற்றவன் அப்படிங்கிறது தான் சரி.
அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, நட என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. நடப்பவன் அப்படிங்கிறது தான் சரி. பதிமூணாவது கேள்வி, பொறு என்னும் வேர்ச்சொல்லுக்கு உரிய வினைமுச்சை தருக. வினைமுச்சு அப்படிங்கிறது என்னது? பொறுத்தார் அப்படிங்கிறது தான் சரி. பொறுத்தார் அப்படிங்கிறது தான் சரி. இதில் பொறுத்து அப்படிங்கிறது வினை எச்ச விகுதியில் வரும். பொறுத்தல் அப்படிங்கிறது தொழில் பெயரில் வரும். பொருத்தி அப்படிங்கிறது வினையெச்ச விகுதியில் தான் வரும். அடுத்து பதினான்காவது கேள்வி, வேர்ச்சொல்லை கண்டறிய வந்தான் அப்படிங்கக்கூடிய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வா அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்களை கண்டறிய. சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் இரண்டு, ஏ மற்றும் யா. ஏ மற்றும் யா. பதினாறாவது கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்ய. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு டேஸ் வலப்பக்கம் என கூறல். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கம் வலப்பக்கம் என கூறல் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான ஆன்சர். பதினான்காவது பதினேழாவது கேள்வி, சரியான இனவெழுத்து அமைந்த சொல்லை கண்டறிய. தஞ்சம் அப்படிங்கிறது தான் சரி. இச்சு இஞ்சு, அதனால் தஞ்சம் அப்படிங்கிறது தான் சரி. பதினெட்டாவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அடைந்து சரியான இணையை தேர்வு செய்க. கூரை அப்படிங்கிறது என்னது? வீட்டினுடைய கூரை. கூரை அப்படிங்கிறது புடவையை குறிக்கும். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பூ மனம் மூணு சுழியின் புலியின் டேஸ் சிவந்து காணப்படும் அப்படிங்கிறது கண்கள். சரியா? ஒன்பதாவது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி. ஸோ இப்போ இந்த இதில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கேட்பதாக வந்து நமக்கு அவங்க கொடுத்துருந்த சிலபஸில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக மாற்றி கேட்டிருந்தாங்க. ஆனால் கொஸ்டின் வந்து எடுக்கதா இருந்ததுன்னா இந்த மாதிரி மாடலில் தான் எடுத்துருக்கணும். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, நெடில் குறில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு கண்டறிக. செய் அப்படிங்கிறது என்னது? செயலை செய்தல். சேய் அப்படிங்கிறது என்னது? குழந்தை. அடுத்து இருபத்தி இரண்டாவது கேள்வி, சந்தி பிழையச்ச தொடரை கண்டறிக. சந்தி பிழையச்ச தொடர் கடைக்கு சென்றான் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, சேர்த்து எழுதுக. நிலா கூட்டல் ஒளி, இது புக்கில் அப்படி இருக்கும், நில ஒளி. சரியா? இருபத்தி நான்காவது கேள்வி, நன்றி அறிதல் பிரித்து எழுதுக. நன்றி கூட்டல் அறிதல். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பிரித்து எழுதுக. வேய் குழல், வேய்ங்குழல். சரியா? வேய் கூட்டல் குழல் அப்படின்னு வரும். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஃபஸ்ட்டு அன்பு, அடுத்து இரக்கம், ஐந்து ஓசை. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் அப்படி இருக்கும் இது. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, பொருள் தரும் ஓர் எழுத்து. தலைவன் அப்படிங்கிறது எதில் வரும்? ஐ. இருபத்தி எட்டாவது கேள்வி, ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக. ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழி இன்றி அமையாதது. அதில் ஒரு அப்படிங்கிறது தான் வரணும்.
அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஊர் பெயரின் மருவு திருச்சிராப்பள்ளி, திருச்சி. முப்பதாவது கேள்வி, பொருத்தமான பொருள் சரியான இணையை தேர்க. மேரு அப்படிங்கிறது என்னது? இமயமலை. மேரு அப்படிங்கிறது என்னது? இமயமலை. ஸோ அப்போ இதில் அலி அப்படிங்கிறது எது வரும் அப்படின்னா கருணையை குறிக்கும். அதே மாதிரி அலர் அப்படிங்கிறது மலர்தலை குறிக்கும். திகிரி அப்படிங்கிறது ஆணை சக்கரம் அப்படிங்கக்கூடிய பொருளில் வரும். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்காணும் அடிகோடிட்ட சொற்களுக்கு இணையான வேறு சொற்களை கண்டறிக. பசு போல் சாந்தமும் புலி போல் தீரமும் யானை போல உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். பசு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஆ. சாந்தம் அப்படிங்கிறது அமைதி. புலி அப்படிங்கிறதுக்கு வேங்கை அப்படிங்கக்கூடிய இன்னொரு பொருளும் உண்டு. தீரம் அப்படின்னா வீரம், யானை அப்படின்னா களிறு. சரியா? அடுத்து முப்பத்தி இரண்டாவது கேள்வி, மண் பொன் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா நமக்கு வந்து பெயர் இயற்சொல், பெயரை வச்சு வரக்கூடியது. நடந்தான் வந்தான் அப்படிங்கிறது என்னது? வினை. சரியா? அது வந்து ஒரு வினைச்சொல். அடுத்து அவனை அவனால் அப்படிங்கிறது இடை இடை இயற்சொல். மாநகர் நனி நன்று அப்படிங்கிறது என்னது? உரிச்சொல். மா அப்படிங்கிறதெல்லாம் என்ன, எதை குறிக்கக்கூடிய சொற்கள் அப்படின்னா உரிச்சொல் சொற்கள். சரியா? மாநகர் நனி. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரி. முப்பத்தி மூணாவது கேள்வி, எழுத்து வழக்கு. கடைக்கு போய் காய்கறி வாங்கினேன். கடைக்கு போய் போய் அப்படின்னு வருதா? கடைக்கு போய் காய்கறி வாங்கினேன் அப்படிங்கிறது தான் சரி. இரு பொருள் தருக. முப்பத்தி நான்காவது கேள்வி, இரு பொருள் தாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? தாள் அப்படிங்கிறது என்னது? குறைதல் மற்றும் தாழ்பால். அதாவது தாழ்வான பகுதி அப்படின்னு சொல்லுவோமா, அது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா குறைதல், குறைந்த மட்டப்பகுதி அப்படின்னு வரும். அதே மாதிரி இன்னொன்று த வந்து என்னது? தாழ்பால். ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு பொருட்பன்மொழி சொற்களை எழுதுக. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் டேஸ் காணப்படி காணப்படுகின்றன அப்படின்னா குழி தாழ்ந்து, குழி தாழ்ந்து. முப்பத்தி ஆறாவது கேள்வி, பண்பு தொகைக்கு பொருந்திய சொல்லை கண்டறிக. நல் நிதி. பண்பு தொகைக்கு பொருந்திய சொல் நல் நிதி. முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இறை, செல்வம், தகுதி, பயன், பாக்கியம் அப்படிங்கிறது எனது பேரு. அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, உரிய பொருளை கண்டறிய. விசும்பு அப்படிங்கிறது எனது வானம். விசும்பு அப்படிங்கிறது எனது வானம். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். பே அப்படின்னா என்னது? மேகம். நம்ம இதை எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னா பே மேகம் அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ பே அப்படிங்கிறது என்னது? மேகம். நாற்பதாவது கேள்வி, சரியான எதிர்ச்சொல். உதித்த அப்படின்னா என்னது? மறைந்த. அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, வாழ்க வாழ்க இதில் இடம்பெறும் வியப்புக்குறி எத்தகைய உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறது? வாழ்த்து. வாழ்க வாழ்க அப்படின்னா என்னது? வாழ்த்து. அடுத்து நாற் நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, சரியான முற்றுப்புள்ளி இடப்பட்ட தொடரை கான் கண்டறிய அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இமை நேரத்தில் மறைந்து விட்டது. அதுக்கு அடுத்து உள்ளது வந்து தனியாக உள்ளது புளிங்கிச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அதனால வந்து இதில் வந்து நமக்கு அரை புள்ளி வரும். இமை நேரத்தில் மறைந்து விட்டது புளிங்குச்சு அப்படிங்கிறது லாஸ்ட் ஒரு புல் ஸ்டாப். ஸோ அப்போ இதான் சரி.
அடுத்து நாற்பத்தி மூணு, அரைப்புள்ளி அமையும் இடங்களை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏளன மொழிகளை சிலுவையில் எழுதினார்கள் அப்படிங்கிறதுல இதில் ஒரு அரைப்புள்ளி வரும். அடுத்து அதனை அதன் பின்னர் அவர் உயிர் நீத்தார். அதன் பின்னர் அப்படிங்கிறதுல ஒரு கமா, அதுக்கடுத்து அவர் உயிர் நீத்தார் அப்படிங்கிறதுல ஒரு புள்ளி, full stop. So option C அப்படிங்கிறது தான் சரி. நான்காவது கேள்வி, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு. கால் புள்ளி அமையும் இடங்களை எது அப்படிங்கிறதுக்காங்க. விழி வினையெச்சம். விழி வினையெச்சம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட சொல்லுக்கு பொருத்தமான பன்மை சொல். மாடு அப்படின்னா என்னது? மந்தை. மாடு அப்படிங்கிறது என்னது? மந்தை. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, முறுக்கு அப்படின்னா என்னது? தேன். முறுக்கு தேன். சுவர் எழுப்பு அப்படின்னு வரணும். தண்ணீர் குடி, பால் பருகு. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து மரபு பிள்ளையச்ச தொடர் எது அப்படின்னு எடுக்காங்க. குயில் கூவும் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி, அக்ரிணையில் பன்மையை குறிக்கும் பால் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பலவின் பால். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பலர்பாலை குறிக்கும் சரியான தொடர் எது? அவர்கள் வந்தார்கள். பலர்பாலை குறிக்கும் சரியான தொடர். அடுத்து ஐம்பதாவது கேள்வி, ஆண்பால் பெயர்ச்சொல் எவ்வகை வினை முடிவை பெறும் அப்படின்னா ஆண்பால். அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கப்பல்கள் பழுதுபடாமல் நெடுங்காலம் உழைத்தன. கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைத்தன. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, கொஞ்சான் அப்படின்னா எவ்வகை வினை அப்படின்னு கேட்டிருக்காங்க. செய்வினை. ஐம்பத்தி மூணாவது கேள்வி, வேற்றுமை தொகைகளை வரிசைப்படுத்துக. வேற்றுமை தொகைகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு திருவாசகம் படித்தான், அடுத்தது சிதம்பரம் சென்றான், அடுத்து கம்பர் பாடல், அடுத்து மலை குகை. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரி. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கல்வியால் எனது லட்சியத்தை அடைவேன். கல்வியால் எனது லட்சியத்தை அடைவேன். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடர். கனிச்சாறு தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. கனிச்சாறு தமிழர் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. வாலண்டியர் அப்படின்னா என்னது? தன்னார்வலர். வாலண்டியர் அப்படின்னா என்னது? தன்னார்வலர். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, ஃபாண்ட் அப்படின்னா என்னது? எழுத்துரு. சரியா, ஃபாண்ட் அப்படின்னா என்னது? எழுத்துரு. கலைச்சொல் தருக. கார்ட்டூன் அப்படிங்கிறது என்னது? கருத்துப்படம். கார்ட்டூன் அப்படிங்கிறது என்னது? கருத்துப்படம். அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, முகப்பு பக்கம் என்ற தமிழ் சொல்லுக்கு நிகரான ஆங்கில சொல் ஹோம் பேஜ். முகப்பு பக்கம் அப்படிங்கிறது என்னது? Home page. அடுத்து கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் லேண்ட் பிரீஸ் அப்படின்னா என்னது? நிலக்காற்று.
அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ஹோம் செக்ரட்டரி அப்படின்னா என்னது? உள்துறை செயலர். உள்துறை செயலர். அறுபத்தி இரண்டாவது கேள்வி, கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ஆர்டிகிள்ஸ் ஆஃப் காமர்ஸ் அப்படிங்கிறது பொருள் மேலாண்மை. கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ஆக்டினோதெரப்பி அப்படின்னானது கதிர் மருத்துவம். கதிர் மருத்துவம். கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் பிலாசபி அப்படின்னானது தத்துவம். அடுத்தது சாலிட்டரி ரேஷியோ அப்படிங்கிறதுடைய கலைச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்க, திண்மை விழுக்காடு. அடுத்து அறுபத்தி ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவர்களுக்கு தமிழ் இலக்கியங்களை படிக்கின்ற ஆர்வத்தையும் படைக்கின்ற ஆற்றலையும் உருவாக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசின் நோக்கம். அதற்காக தமிழ் வளர்ச்சித்துறை முன்னேற்கும் நிகழ்வு இளையோர் இலக்கிய பயிற்சி பாசறை. இளையோர் இலக்கிய பயிற்சி பாசறை. அடுத்து அறுபத்தி ஏழாவது கேள்வி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்னும் பழமொழி விளக்கும் கருத்து. வாய்ப்பு கிடைக்கும் போதே என்ன செய்யணும்? பயன்படுத்திக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கொள். அடுத்து அறுபத்தி எட்டாவது கேள்வி, பின்வரு பின்வரும் பழமொழியின் பொருளை அறிக. யானைக்கும் அடிசறுக்கும் அப்படின்னானது கவனமாக முன்னேறுதல். யானைக்கும் அடிசறுக்கும். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, பின்வரும் பழமொழியின் பொருள். எறும்பு ஊற கல்லும் தேயும், விடாமுயற்சி வேண்டும். விடா முயற்சி வேண்டும். அடுத்து எழுபதாவது கேள்வி, இவன் பெரிய அரிச்சந்திரன் என்னும் மரபு தொடர் உண்மை பேச. அரிச்சந்திரன் என்னது? உண்மை பேசுபவர். எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான் என்ற மரபு தொடர் விளக்கும் கருத்து. பேச்சுக்கு அடங்கி நடக்கும் தன்மை உடையவன். வடிவேல் காமெடியில் கூட வரும், அண்ணன் கிழிச்ச கோட்டை நீ தாண்டக்கூடாது அப்படிமானா. ஸோ அதுக்கு என்னது? பேச்சுக்கு அடங்கி நடக்கும் தன்மை உடையவன். அடுத்து எழுபத்தி இரண்டாவது கேள்வி, மரபு தொடரின் பொருளை அறிதல். கர்ணன் தோற்றான் போ அப்படிங்கிறதுடைய தொடர் விளக்கும் கருத்து. கண்ணன் தோற்றான் போ அப்படிங்கிறது வந்து வள்ளல் தன்மை. எழுபத்தி மூணாவது கேள்வி, உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக. கேள்வி, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு. கண்ணினை காக்கும் இமை போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் பொருள் எது அப்படின்னா பாதுகாப்பு. அடுத்து எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருத்தமானதை தேர்ந்தெடு. தாமரை இலை நீர் போல யாரிடமும் நெருங்கி உறவாடமை. அதாவது ஒன்றுக்கு ஒன்று என்ன செய்யாது, பொருந்தி இருக்காது. ஸோ அந்த பொருளை தான் வரும், யாரிடமும் நெருங்கி உறவாடாமை. அடுத்து ஒரு ப ஒரு பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து நமக்கு கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ பத்தி வாசித்துருமா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பள்ளிகளிலேயே மாணவர்களுக்கு வங்கி கணக்குகளை தொடங்குவதற்கும் ஆதார் எண்களை இணைப்பதற்குமான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளிலும் ஒன்று முதல் ப்ளஸ் டூ வரை பயிலும் அனைத்து மாணவர்களும் இடைநிற்றல் இன்றி தொடர்ந்து கல்வி பயில ஏதுவாக உதவி மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்படுகின்றன. பள்ளிகளிலேயே வங்கி கணக்கு தொடங்க வயது அடிப்படையில் இரண்டு நிலைகளில் பணிகள் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஐந்து முதல் பத்து வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு புதிய வங்கி கணக்கு அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் பெயரில் இணை கணக்காக தொடங்கப்படும். மாணவர்கள் பெற்றோர் இணைந்து இந்த கணக்கை பராமரிக்க முடியும். ஆரம்பத்தொகை ஏதுமில்லாத கணக்காக இருக்கும். ஆரம்பத்தொகை ஏதும் இல்லாத கணக்காக இருக்கும். ஸோ அடுத்து என்ன கொஸ்டின் என்ன கொஸ்டின் கேட்டுருக்காங்க பாருங்க. வங்கி கணக்கோடு இணைக்கப்பட வேண்டிய ஆவணம் எது? ஆதார் எண். அடுத்து பள்ளிகளிலேயே வங்கி கணக்கு துவங்க அளிக்கப்படும் வாய்ப்புகள் ஒன்று முதல் ப்ளஸ் டூ வரை ஃபஸ்ட்லேயே கொடுத்துருந்தாங்க. அடுத்து பள்ளிகளிலேயே வங்கி கணக்கு தொடங்குவதற்கான காரணம் ஊக்கத்தொகை பெறுவதற்காக. அடுத்து வங்கி கணக்கு துவங்க அளிக்கப்படும் குறைந்தபட்ச வயது ஐந்து முதல் பத்து வயது வரை. அடுத்து பள்ளிகளிலேயே தொடங்கப்படும் வங்கி கணக்குகளுக்கான ஆரம்ப தொகை எதுவும் இல்லை, அதற்கு லாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்களா. அடுத்து எண்பத்தி ஒன்றாவது கேள்வி பொறுத்துக. கிரியேட்டிவ் ரைட்டிங் அப்படின்னா என்னது? படைப்பாற்றல் எழுத்தாக்கம். அடுத்தது ரிப்போர்ட் ரைட்டிங் அப்படிங்கிறது அறிக்கை எழுதுதல். டெக்னிக்கல் ரைட்டிங் அப்படிங்கிறது தொழில்நுட்ப எழுத்தாக்கம். எஸ்ஏ ரைட்டிங் அப்படிங்கிறது கட்டுரை எழுதல். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து எண்பத்தி இரண்டாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் மில்கி வே அப்படின்னா என்னது? பால் வீதி. அடுத்து இன்சூரன்ஸ் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது அப்படின்னா காப்பீடு. அடுத்து எண்பத்தி நான்காவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிக. டவுன்லோடு அப்படின்னா என்னது? தரவிறக்கம். டவுன்லோடு அப்படின்னா என்னது? தரவிறக்கம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. டார்கெட் லாங்குவேஜ் அப்படின்னா என்னது? இலக்கு மொழி. டார்கெட் லாங்குவேஜ் அப்படின்னா என்னது? இலக்கு மொழி. அடுத்து எண்பத்தி ஆறு, கனிச்சாறு யார் எழுதிய கவிதை நூல்? பாவலேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து திருவிக்க போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கொண்டவர் யாரு? ஈரா இளங்குமரனார். பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து அகர வரிசையில் எழுதுக. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? த, அடுத்து தி, அடுத்து து, தே, தை. அடுத்து ஊவே சாமிநாதர் பிறந்த ஊர் உத்தமதானபுரம். உத்தமதானபுரம். அடுத்து தொண்ணூறாவது கேள்வி, ஒன்று என்னும் தமிழ் சொல் மலையாளத்தில் டேஸ் ஒன்று அப்படின்னு வரும். ஸோ இது வந்து டென்த்து புக்கில் இருக்கும். அடுத்து தொண்ணூற்றி ஒன்று, பொருத்தமான விடையை தேர்ந்தெடு. மொரிசியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் பணத்தாள்களில் எது இடம்பெற்றுள்ளது? தமிழ். சிம்பிள் கொஸ்டின் தான். அடுத்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடு. எண்பது விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி எது? தமிழ். தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்களில் மிகவும் பழமையானது எது? தொல்காப்பியம். கிடைக்காதது தொல்கா அகத்தியம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மேற்கண்ட தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? மூதுரை. அடுத்து தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்ட நூலின் பெயரை கேட்டிருக்காங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, நானூறு பாடல்கள் உடையது. ஒவ்வொரு பாடலும் நான்கு அடிகளை கொண்டிருக்கும். இதன் ஆசிரியர் மூன்றுடை அரையனார். மூன்றுடை அரையனார் எழுதின நூல் எது? பழமொழி நானூறு. சரி, அடுத்து தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, சரியான விடையை தேர்க. திருக்குறள் போன்றே முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது அப்படின்னா நாலடியார். அடுத்து வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தச்சு. இக்குறப்பாட்டில் பயின்று வரும் அணி. தச்சுன்னு வந்திருக்கா, அச்சு அப்படிங்கிறது எனது உவமை அணி. அடுத்து தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு. வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை மச்சு எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை மச்சு எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. அதாவது இல்லாதவங்களுக்கு ஒன்று நம்ம கொடுக்கணும், அதுதான் வள்ளுவர் சொல்லுவார். ஈகை அப்படிங்கிறதுல ஈகை அப்படிங்கக்கூடிய பொருளை சொல்லுவார். அதாவது குறி எதிர்ப்பை நீரது உடைத்து, அப்படி இல்லாமல் இல்லா இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னா ஏதோ ஒரு பயனை வந்து நம்ம கருதி தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அப்போ வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை மச்சு எல்லாம் குறியெதிர்ப்பை நிரது உடைத்து. அடுத்து பொருள் தருகை. இன்னாச்சொல் அப்படிங்கிறது என்னது? அதனுடைய பொருள் கடுஞ்சொல். அடுத்து அழுக்காறு அவா வெகுளி இன்னான்கும் அப்படின்னு தான் வரும். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இன்னாங்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு வரும். ஸோ வெகுளி, சரியா? ஸோ இதுவரை இதில் இருக்கக்கூடிய நூறு கேள்விகள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.